அன்பார்ந்த இறை மக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியா இருக்கீங்களா? ஆம் மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் தந்த நமக்கு பெரிய சொத்து இல்லையா? ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையோடு நம்மளோடு பேசுகிறார். நாம் இறைவார்த்தை வாசிக்கிறோமா? கேட்கிறோமா? ஜெபிக்கிறோமா? கூடி ஜெபிக்கிறோமா? ஜெபமாலை சொல்கிறோமா? அப்படி சொல்லுவோம் என்றால் நாம் தான் பேறு பெற்றோர்கள். ஆம் மக்களே, ஏனென்றால் நம்மை பார்த்து பிறரும் நம்மளோடு இணைந்து இறைவனை தேடும்படி செய்வோம். இதான் இன்னைக்கு நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் ரெண்டு இறை வார்த்தை ஆறிலிருந்து ஒன்பது முடிய. எனினும் முதிர்ச்சி பெற்றவர்களோடு நாங்கள் ஞானத்தை பற்றி பேசுகிறோம். ஆனால் இது உலக ஞானம் அல்ல, உலகத் தலைவர்கள் ஞானமும் அல்ல. அவர்கள் அழிவுக்குரியவர்கள். வெளிப்படுத்தப்படாமல் மறைபொருளாயிருக்கும் இறை ஞானத்தை பற்றியே நாங்கள் பேசுகிறோம். நாம் அது நம் மேன்மை பெற வேண்டும் என்னும் நோக்குடன் உலகம் தோன்றும் முன்பே கடவுளின் திட்டத்தில் இருந்தது. இவ்வுலக தலைவர்கள் எவரும் அதை அறிந்து கொள்ளவில்லை. அறிந்திருந்தால் அவர்கள் மாட்சிக்குரிய ஆண்டவரை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்கள். ஆனால் மறைநூலில் எழுதியுள்ளவாறு தம்மிடம் அன்பு கொள்கிறவர்கள் என்று கடவுள் ஏற்பாடு செய்தவை கண்ணுக்கு புலப்படவில்லை, செவிக்கு எட்டவில்லை, மனித உள்ளமும் அதை அறியவில்லை. Praise the Lord. ஏனென்றால் அப்போ ஆண்டவரை இயேசு சிலுவையில் அறைஞ்சவங்களும் அப்படிதான், இப்பவும் ஒவ்வொரு நாளும் சிலுவையில் அறையிறவங்களும் இருக்காங்க இல்லையா? அப்போ நாம் இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன், யாரும் அதாவது நம்மளை பிடிக்காதவங்க இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க இல்லையா? ஆனால் நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்போம். அந்த பிடிக்காதவங்க என்ன வருவாங்க, அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்க, என்ன பேசுகிறாங்க இவங்க அப்படின்னு. ஆனால் நாம் எதை பற்றி பேசுவோம்? இறை வார்த்தையை பற்றி, அவர் செய்த அற்புதங்களும் அதிசய காரியங்களையும் பேசுவோம். பிறருக்கு அவர் செய்த நன்மைகளை பேசுவோம். நம்ம ஜெபத்தால் நமக்கு கிடைத்த ஒவ்வொரு இதுக்கும் நன்றி சொல்லி கொண்டு பேசிக்கிட்டு இருப்போம் இல்லையா? ஆனால் அவங்க நம்மளை பற்றி பேசுகிறாங்களோ, நம்ம கூட சண்டை இல்லவங்க அப்படிங்கிற மாதிரியே நினச்சிட்டு போவாங்க. அதுதான் அது உலக ஞானம். இறைவன் நமக்கு கொடுத்த அந்த மறைபொருளை அவர்களால் அறிய முடியாது. அப்படிதான். அப்போ நாம் இறைவன் தேர்ந்து கொண்ட மக்கள். உண்மையா பொய்யா? ஆ உண்மை. ஏனென்றால் நாம் இறைவன் தேர்ந்து கொண்ட மக்கள். அப்படி இருக்கும்போது நம்ம ஒருவரை ஒருவர் கூடி பேசும்போது இறைவார்த்தை மட்டும்தான் பேசுகிறோம், வேறு எதுவும் இல்லை. சந்தேகம் வந்தாலும் ஒருவருக்கொருவர் தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். நான் ஞானியா? இல்லை. நீங்கள் ஞானியா? இல்லை. ஏனென்றால் நாம் இருவருமே சேர்ந்து பேசும்போது, ஒரு அஞ்சு பேர் கூடியிருக்கிறோம், அஞ்சு பேரும் சேர்ந்து பேசும்போது ஒருத்தருக்குள்ளதை ஒருத்தருக்குள்ளதை ஒருத்தருக்குள்ள தெளிவுபடுத்திக்கிறோம் நாம். அந்த தெளிவை யார் கொடுக்கிறார்? தூய ஆவியார் கொடுக்கிறார் இல்லையா? அந்த தூய ஆவி கொடுக்கறனால தான் நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து கொள்ள முடிகிறது. அப்போ இதில் ஞானம் எங்கே இருக்கு? யார்கிட்ட இருக்கு?
இறைவன்கிட்ட இருக்கு. இறைவன் அந்த ஞானத்தை தந்ததால் தானே நாம் பிறருக்கு எடுத்து சொல்ல முடியுது. தூய ஆவியான நம்மளை தூண்டுவதால் தானே சொல்ல முடியுது. இல்லான்னு நம்மளை சொல்ல முடியுமா? முடியுமா? முடியாது. நம்ம சுயமாக சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், தப்பு. அடி யார் வாங்குறா? சொன்ன யாரோ அவங்க தான் வாங்குவாங்க. இப்போ நான் சுயமாக உங்களுக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் தான் அடி வாங்குவேன். ஏன்னா நான் பொய் சொன்னேன்ல, ஆவி கொடுக்காத வார்த்தைகளை, ஆவியார் கொடுக்காத வார்த்தைகளை நான் சொன்னேன்ல. அப்போ அடி வாங்கணுமா வாங்கக்கூடாதா? பிள்ளைங்க பெற்றோர்கிட்ட பொய் சொன்னால் அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா? அடிப்பார்கள். அதுபோல் தான் ஆவியானவர், தூய ஆவியானவர் கொடுக்காத வார்த்தைகளை நாம் சொல்லும்போது நாம் இறைவனிடம் நல்லா வாங்கி கட்டுவோம். அப்போ நாம் தூய ஆவி கொடுத்ததை மட்டும் சொல்வோமா? தூய ஆவி செய்ததை மட்டும் சொல்வோமா? தூய ஆவி நம்மளை செயல்படுத்தினதை மட்டும் பிறருக்கு எண்பிப்போமா? சரியா? மட மடையர்கள்ட்ட போய் சொல்ல முடியாதுங்க. நம்ம என்ன சொன்னாலும் நம்பாதவங்க இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாதுங்க. அவங்களுக்கு அந்த மறைபொருள்லாம் தெரியாது. அதனால நாம் ஏன் நம்ம எனர்ஜி வேஸ்ட் வேஸ்ட் ஆக்குவோம் இல்லையா? நமக்கு கொடுத்ததை நாம் பிறருக்கு பகிர்ந்தளிப்போம். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்க பெருக்கத்திற்கு அளவே இல்லை. ஆம் ஆண்டவரே, நீர் எங்களை ஞானத்தால் நிரப்பி நுண்ணறிவு தந்து நுண்மதி தந்து விவேகம் தந்து ஆற்றலோடு எங்களை செயல்படுத்துகிற ஒவ்வொருவரையும் செயல்படுத்துகிற அந்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு மக்களையும் உம்மை தேடும்போது கண்டுகொள்கிறார்கள், கண்டடைகிறார்கள் ஆண்டவரே. அதுபோல் இன்னும் மக்கள் உம்மை தேட வேண்டும் ஆண்டவரே, இன்னும் நெருக்கமாக வர வேண்டும். அந்த வரத்தை நீர் தர வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.